வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணியில் பிடிபட்ட ஆண்மானை பொதுமக்கள் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பஜார் வீதியில் இன்று மாலை மான் ஒன்று பொதுமக்களை பார்த்து பயந்து போய் அங்கும் இங்கும் ஓடிய வண்ணம் இருந்தது. இந்நிலையில் எருக்குவாய்க்காட்டில் இருந்து வழி தவறி இந்த மான் வந்திருக்கக்கூடும் என்று கூறப்பட்டது. பொதுமக்கள் அந்த மானை பத்திரமாக பிடிக்க முயன்றனர். ஆனால் துள்ளி குதித்து தப்பி ஓடிய மான் பஜார் வீதியில் உள்ள கிருஷ்ணர் கோவில் கேட்டில் சிக்கிக் கொண்டது. அதை பொதுமக்கள் பத்திரமாக மீட்டனர். இது குறித்து மாதர்பாக்கத்தில் உள்ள வன அலுவலகத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வன அலுவலர்கள் ஞானசெல்வம், பரணிதரன் ஆகியோர் விரைந்து வந்தனர். பிடிபட்ட மானை பொதுமக்கள் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இது ஆண்மான் என்றும் 2.5 வயது இருக்கும், இதனை நேமலூர் காப்புக்காட்டுக்கு கொண்டு சென்று விடப்படும் என்று வனத்துறையினர் கூறினர்.